தஞ்சாவூர் மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த ஒருவரை தொடர்பு கொள்கிறாரு ஒரு நபர். அவர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஹிந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினீங்கன்னா உங்களுக்கு ஜாக்பாட் இருக்குது 10 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. 10 கோடி ரூபானோடனே யாராக இருந்தாலும் ஒரு மனசில் ஒரு ஆட்டம் வரும்.
மனசு சபலம் ஆட்டம்.
அதை பார்த்து அவரும் மேலே மேலே பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஓகே you are ready அப்படின்னு சொல்லி, you are selected அப்படின்ற மாதிரி அவரை வந்து சொல்லி, நீங்கள் வந்து இப்போ நான் அமெரிக்காவில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்கம் அந்த டேக்ஸ் விஷயம்லாம் இருக்குல்ல, அதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எஸ்டிமேட் கொடுக்குறாரு. அதில் அதன் மூலமாக 4,88,000 ரூபாய் அவர் வந்து கூகுள் பே மூலமாகவே அவருக்கு கிரெடிட் பண்ணியிருக்காரு. அது கிரெடிட் பண்ணதோட போச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நாளாக நாளாக தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ணுறாரு, நம்ம வந்து நல்லா ஏமாந்துருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் இவருக்கு அறிவுக்கு எட்டுது. அதன் பிறகு தான் போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதன் பிறகு போலீஸார் அந்த விசாரணையில் கண்டுபிடிக்கிறாங்க அவர் யார் அந்த ஏமாற்றிய நபர் அப்படின்னு பார்த்தா, தஞ்சாவூர் மாவட்டம் ஆனந்தம் நகரை சேர்ந்த ராஜவேல், ஒரு 31 வயசு அவருக்கு. அவர் தான் அந்த அந்த வேலையை வந்து செய்தவர் அப்படின்னு சொல்லி சைபர் கிரைம் வந்து கைது செஞ்சுருக்காங்க சார். இந்த பண ஆசை காட்டி இந்த மாதிரி மதமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறாங்களே, இவங்களை எப்படி நினைக்கிறீங்க?
அதாவது கிறிஸ்துவ மதத்தினுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா, இப்படி ஏதாவது ஒரு ஆசை காட்டியோ அல்லது அச்சுறுத்தியோ மட்டும்தான் ரெண்டு மதமுமே மாற்றப்பட்டு ரெண்டுமே மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். ஆசை காட்டக்கூடிய இடத்துல ஆசை காட்டுவார்கள், அச்சுறுத்தக்கூடிய இடத்துல அச்சுறுத்துவார்கள். ரெண்டு தான்.
ஓகே
நியாயமான முறையில் தங்களுடைய மதத்தினுடைய கருத்துக்களை சொல்லி புரிய வைத்து அதனுடைய மேன்மையை எண்ணி சிலிர்த்து போய் மதம் மாறியவர்கள் என்று ஒருத்தர் கூட எனக்கு தெரிஞ்சு கிறிஸ்துவ மதத்திலேயோ முஸ்லீம் மதத்திலேயோ மதம் மாறியவர்கள் இல்லை. 100% சொல்லலாம்.
ஓகே
ஏன்னா அதில் ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய ஒரு ஹிந்து மதத்தில் இருப்பது போன்ற ஒரு பெரிய உயர்ந்த தத்துவ கருத்துக்கள் அங்கே இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ஓகே.
அப்படி இருந்தால் ஏன் மாற்றணும்? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா மதமும் சம்மதம், எல்லாம் ஒரே மாதிரி தான், எல்லா மதமும் அன்பையே போதிக்கின்றன அப்படின்னு இந்த பாஸ்டர் சொல்லுவார் கேட்டிங்கன்னா.
ம் ம்
இதே போல ஒருத்தர் போய் மகாத்மா காந்திகிட்ட போய் சொல்லியிருக்காங்க, எல்லாம் அன்பை போதிக்கிறது, பைபிள் அன்பையே போதிக்கிறது, ஹிந்து மதம் அதை தான் சொல்கிறது அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க.
ம் ஓகே.
அப்போ அவர் திருப்பி ஒரு கேள்வி கேட்டார். அதே கேள்வி இப்போ நான் கேட்குறேன். அவர் சொன்னதை காந்தி தாத்தா கேட்டது தான்.
ம் ம்
அப்படின்னு எதுக்கு மதம் மாற்றணும்? ஒரு ஈக்குவேஷனில் ரெண்டு பக்கமும் ஏ ஈக்குவல் டு பி அப்படிங்கிறீங்கன்னா ரெண்டு ஒன்று தானே, ஏ பி சமம்னா அப்புறம் ஏன் மதம் மாற்றணும்?
ஓகே.
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. அதனால இவர்கள் எல்லாருமே ஆசை காட்டி தான் மதம் மாற்றி வருகிறார்கள். குறிப்பாக சொன்னால் கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்களை திருமணம் பண்ணுறதுக்கு ஆசை காட்டி மதம் மாற்றுவார்கள். இப்போ அது முஸ்லீம் பண்ணி லவ் ஜிகாத்ன்ற ஒரு பெரிய ஒரு தனி சாப்டர், ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டடியே பண்ணலாம், அந்த மாதிரி போய் கொண்டிருக்கிறது. கரெக்டுங்களா? இப்போ இதே போல் என்ன பண்ணுவாங்க, நான் படிப்பு சொல்லித்தரேன் மதம் மாறு
ம்.
சொல்லுவாங்க, உனக்கு வேலை வாங்கி தரேன் மதம் மாறு, ஏதாவது காசு தரேன் மதம் மாறு. இது எல்லா வெரைட்டி இப்படி தான். இந்த தெரசான ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க பேரில் பல்கலைக்கழகங்கள்லாம் வச்சுருக்காங்க. அவங்க இதே போல் ஹெல்த் கேர் மருத்துவ ரீதியாக உதவி செய்கிற மதம் மாறு. அவங்கள பார்த்து கேள்வி கேட்குறாங்க பிரைம் மினிஸ்டர், இந்த மாதிரி நீங்கள் என்ன மதம் மாத்துறீங்களே, மதம் மாற்ற மாட்டேன்னு சொல்லுங்கன்னு சொன்னால், மதம் மாற்றக்கூடாது என்று சொன்னால் நான் இந்த நாட்டை விட்டு செல்ல தயாராக இருக்கின்றேன், மதம் மாற்றத்துக்காக தான் நான் வந்து சேவை பண்ணுறேன் என்று கைப்பட கடிதம் எழுதி கொடுத்திருக்கிறார் தெரசா. அப்புறம் என்ன சர்வீஸு, பிஸ்னஸ்ஸு, அப்படிதானே அர்த்தம். நான் ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குறேன்னு அர்த்தம், பிஸ்னஸ் அது, it's not a service.
Business not.
ஆகவே மதமாற்றம் என்பதே வந்து இப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, நம்மால் ஒருத்தர் ரொம்ப திறமையாக அவசரம் பண்ணியிருக்கார். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, 2-3 மாதம் இருக்கும், ஆங்கில பேப்பரில் வந்தது, தமிழ்நாட்டு பேப்பரில் வந்த மாதிரி எனக்கு தெரியல. சத்தீஸ்கரில் இந்த பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனான்னு இருக்கு இல்லையா, பிரதமர் வீடு கட்டும் திட்டம்.
ஆமாம், வீடு கட்டணும்.
அந்த வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக வீடு ஒருத்தர் கட்டி கொடுத்து, அந்த கட்டி கொடுத்தது சர்ச் என்று சொல்லி ஏமாற்றி மதம் மாற்றிட்டாங்க.
டேங்கப்பா.
எப்படியா பட்டாலுங்கிறீங்களா? பணம் கொடுத்தது மோடி, இவர் மதம் மாற்றிட்டு போயிட்டார். அந்த மாதிரி இந்த மாதிரி பலே கில்லாடிகள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நடக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், ஏகப்பட்ட கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் சோசியல் வெல்ஃபேர் போர்டில் இருக்கும். அந்த சமூக நலத்துடைய பல ப்ராஜெக்டுக்கான ஃபண்டு முழுக்க மத்திய அரசோ மாநில அரசுகளோ கொடுக்கும். அந்த ப்ராஜெக்டை எடுத்து செய்யக்கூடிய என்ஜிஓக்கள் யார் என்று பார்த்தால் கிறிஸ்துவ மிஷினரி தான் பண்ணுவான். அரசாங்க பணம் இவன் பண்ணுறான், பண்ணிட்டு மதம் மாற்றிட்டு போகிறான். அப்போ நீங்கள் சத்தீஸ்கரில் அந்த ஒரே ஒரு வீடு தான் நான் சொல்கிறேன். இதே போல் கோடிக்கணக்கான அரசாங்க பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு பைசா செலவு இல்லாமல் அவன் மதம் மாற்றிட்டு போயிடுறான். அது மட்டும் இல்லை, இந்த அரசாங்க பணத்தை வைத்து மதம் மாற்றிட்டு இந்த மாதிரி நான் மதம் மாத்துறதுக்காக சொல்லி வெளிநாட்டில் பணம் வசூல் பண்ணி அந்த பணத்தை இவன் வாங்கி அங்கங்கே வீடு அங்கே செட்டப் பண்ணி சம்பாதிச்சுட்டு போயிடுறான். இப்படிப்பட்ட ஒரு பெரிய மல்டி குரோர் பிஸ்னஸ் தான் இந்த கிறிஸ்டியன் கன்வர்ஷன். புரிஞ்சுக்கணும். சும்மா நீ நினச்சி பார்த்தீங்கன்னா மலைச்சி போகும். அந்த ஒரு படம் வந்து நிலை மறந்தவன் ஒரு படம் வந்து தமிழில் டப்பிங் ஆகி எங்கேயும் ஓடலை, எங்கேயோ ஏன்னா இருக்கும் ஓடிடியில் இல்லை யூடியூப்பில் கிடைக்கும், பார்க்கலாம்.
ஆமாம், ஃபகத் ஃபாசில்.
அதில் அப்படியே அப்படியே கோடிட்டு காமிச்சிருப்பான் எந்த அளவுக்கு கோடிக்கணக்காக போகிறோம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பெரிய ஒரு பிஸ்னஸ் அது.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்பு இங்கே சைதாப்பேட்டையில் ஒரு பகுதியில் வந்து நம்முடைய வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் சார்பாக பல 20 இடங்களுக்கு மேலே ஏழைகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வந்து இலவசமாக மாலை நேர பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம், கம்ப்யூட்டர் சென்டர்லாம் நடத்திட்டு இருக்கோம். அது மாதிரி ஒரு பகுதிக்கு போயிட்டு இந்த மாதிரி அங்கே ஒரு கோயில் இருக்குது, ஒரு அந்த கம்யூனிட்டிக்காக ஒரு கோயில் இருக்குது, எப்பயும் பூட்டியே இருக்கும்.
ம். ஓகே.
அங்கே போய் நான் போய் இந்த மாதிரி மாலை நேர வகுப்பு நடத்தலாமே சொல்லிட்டு அந்த கோயிலை கொடுங்க அப்படின்னு அந்த பகுதி ஊர் தலைவர் மாதிரி ஒருத்தர் இருக்கார்.
ம்.
போய் கேட்டோம்னா சர்ச்சில் கேட்டு சொல்கிறேங்க. சர்ச்சில் எது கேட்கணும் கோயிலை திறந்து விடுறதுக்கு?
ம்.
புரியல. அப்புறம் போய் சர்ச்சில் கேட்டார், அவங்க கூடாது சொல்லிட்டாங்களா. உடனே இல்லைங்க சர்ச்சில் வேணாம் சொல்லிட்டாங்க, அவங்கள மீறி நாங்கள் ஒன்றும் சொல்ல திறந்து தர முடியாதுங்க கோயிலை அப்படிங்கிறார்.
ஆ.
புரியல இல்லையா? அந்த பகுதி முழுக்க முழுக்க கிரிப்டோ கிறிஸ்துவர்கள் எல்லாம் வந்து பெயரளவில் ஹிந்துக்கள், இல்லை ராமசாமி குப்சாமி எல்லாம் இருக்கும்.
ஓ!
அந்த ஒரு கோயில் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த கோயிலுக்கு அவங்களுடைய குலதெய்வம் ஆண்டு விழா அமர்ந்த விழா நடத்துவாங்க. அந்த ஒரு நாள் நடத்திட்டு அப்புறம் பூட்டிடுவாங்க.
ஓகே.
அது நடத்தாட்டி சாமி குத்தம்னு பயம், அதனால் அதை பண்ணிட்டு இருக்கான்.
பயம்.
இப்போதைக்கு அதை பண்ணுறான், எத்தனை நாள் பண்ணுவான்னு தெரியாது. இவர்களுக்கு என்ன பண்ணுறான்னா ஒன்றும் பெருசாக பண உதவியெல்லாம் பண்ணல. இவங்க எல்லாரும் அந்த குடும்பத்தில் இருக்க எல்லா குடும்பத்தை சேர்ந்த அத்தனை பேரும் எவ்ரி சண்டே ஏதோ ஒரு டைம் கொடுத்துருக்கான். அந்த ஸ்லாட்டில் அவங்க ஒரு சர்ச்சில் வந்து அவன் அட்டண்டன்ஸ் போட்டுருவான், வந்து உக்காந்துருக்கணும்.
ம்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்குமே வரணும். வந்தானா ஒவ்வொரு இங்கிலீஷ் மாதம் பிறந்த உடனே அந்த ஒரு ஃபேமிலிக்கு 10 கிலோ அரிசி, அவ்வளோதான். ஒரு ரைஸ் பேக்.
ஓ!
ஒரு 10 கிலோ அரிசிக்காக மதம் மாறிய ஒரு பெரிய ஒரு ஊர், ஒரு குடியிருப்பு பகுதி சென்னையில் சைதாப்பேட்டை பக்கத்தில்.
சென்னையில.
இதெல்லாம் ரைஸ் பேக் கிறிஸ்டியன்ஸும் கிண்டல் பண்ணுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் கண் கூட பார்த்தேன். ஒரிசால அந்த புரி ஜெகநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அன்னதானம் நடக்கும்.
ம்.
தினசரி 365 நாள் அன்னதானம் நடக்கும். எல்லாருக்குமே அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அந்த ஊரில் இருக்கவங்க யாராவது போகிறாங்க வரவங்க எல்லாருக்கும் அன்னதானம். யார் வேணால் உட்கார்ந்து நல்ல வயிறார சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு 1,00,000 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க கோயில் நிர்வாகம் சார்பாக. எல்லாருமே சாப்பிடலாம். அதை நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தினசரி வந்து 15,000 மண்பானங்கள், மண்பானை, புது மண்பானை, அதில் தான் அந்த எல்லாம் பரமாறக்கூடிய கரண்டி முதற்கொண்டு எல்லாம் மண்பானை தான்.
ம்.
அதில் தான் அந்த சமைப்பாங்க. எல்லாம் சமைச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற முதற்கொண்டு மண்பானை தான். அந்த 15,000 மண்பானையை உடச்சிருவாங்க, மறுநாள் திருப்பி புதுசாக மண்பானை.
ஓ!
இப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு அன்னதான வேள்வி தினசரி நடந்து கொண்டிருக்கிறது ஒரிசால.
நீ சாப்பிட்டேன்னா நீ வந்து ஜெகநாத் ஜெய் ஜெகநாத் அப்படி சொல்லி கும்பிடணும், அப்பதான் ஒரு கரண்டி ஊற்றுவேன்னு யாரும் சொல்லலை. எத்தனையோ வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு சோறுக்கும் ஒவ்வொரு அரிசிக்கும் மதமாற்ற நினைக்கக்கூடிய வியாபார கும்பல் இந்த கிறிஸ்துவ கும்பல். அதுக்கான உதாரணத்தை சொல்றேன். தெரசா பத்தி சொன்ன இல்லையா, தெரசாவை விட அதிகமான சேவை செய்தவர் ஒரு மருத்துவ பணி செஞ்சவர் நம்ம நாட்டில் ஒருத்தர் இருக்கார், யாருக்கும் தெரியாது. அவருக்கு முன்னாடி செஞ்சவர் பேர் சுவாமி சிவானந்தர்னு பேர், பத்தமடை திருநெல்வேலி சேர்ந்தவர். அவர் செய்தது போல மருத்துவ பணி யாரும் பண்ணல. தொழுநோயாளிகளுக்கு, இன்னும் மற்ற நோயாளிகளுக்கு ரிஷிகேஷ்ல நாடு முழுக்க பண்ணியிருக்கார். The volume of work done by Sivananda is greater than volume of work done by Teresa. ஆனால் பெயர் தெரியாமல் பல பேர் கிறிஸ்தவங்க வந்து அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து போயிருக்காங்க அந்த ஆஸ்பத்திரியில். யாரையும் மதம் மாத்தல. எல்லாவற்றையும் விலை பேசக்கூடிய அல்பமான மதம் இந்த கிறிஸ்துவ மதம். அதுக்காக உதாரணத்தை நான் திருப்பி திருப்பி சொல்றேன். காந்தியடிகள் சொல்லுவாரு, இந்த மதமாற்றம் என்பது என்னன்னா, அவங்க செய்யக்கூடிய நற்பணிகள் எல்லாம் ஒரு மீன் பிடிப்பதற்கு தூண்டில் புழு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த தூண்டில் புழுக்கு ஆசைப்பட்ட மீன் கவி அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
ட்ராப்.
ட்ராப். அதே போல ட்ராப்பு தான் இந்த மதமாற்றம் செய்ய வரக்கூடிய கிறிஸ்தவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், கல்விக்கூடம், job placement, training, health care எல்லாம் அப்படிதான். இதில் என்னன்னா எல்லா கவர்மெண்ட் ஃபண்டை வச்சு பண்றாங்க. இது ஒரு பக்கம். சிஎஸ்ஆர் என்று சொல்லக்கூடிய கம்பெனியினுடைய கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறார்கள். ஒவ்வொரு கம்பெனியும் வந்து அந்த கம்பெனியுடைய லாபத்தில் ஒரு பகுதியை சுற்றுமுள்ள சூழ்நிலையில் உள்ள மக்களுடைய மேம்பாட்டுக்காக செலவு செய்யணும், சோஷியல் சர்வீஸ்க்காக. அதுக்கான திட்டம் இருக்கிறது. அதில் பல கோடிக்கணக்கான ரூபாய் வரும். ஒவ்வொரு ஹூண்டாய் கம்பெனியில், ஒவ்வொரு கம்பெனியும் அந்த மாதிரி வரும். அந்த கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்கிறது யாரு? அந்த சிஎஸ்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 90% கிறிஸ்டியன்ஸ் இருக்கும். ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஸ்டடீஸ் அதில் படிக்கக்கூடிய எல்லாருமே பெரும்பாலும் கிறிஸ்டியன் கையில் இருக்குது. அதில் படித்தவன் வந்து அங்கே போய் உட்காந்துருக்கான். அவன் அங்கே போன பிறகு அந்த காலேஜுக்கு அவனுக்கு லிங்க் இருக்கும், காலேஜுக்கு சர்ச்சுக்கு லிங்க் இருக்கும். அப்போ அந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் எங்கே போகுது? அவன் காலேஜ் கான்டாக்ட் மூலமாக, சர்ச் மூலமாக மதமாற்றத்துக்கு போகுது. Corporate CSR fund, but it is used for conversion.
Conversion.
வெளியில் தெரியாது, நல்ல காரியம் நடக்குது நடக்குது அப்படி பாராட்டுவாங்க. இது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இதை கன்வர்ஷனை பற்றி சுவாமி தயானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜை நிறுவியவர், அவர் சொல்லியிருக்கார் ஒரே வார்த்தை, conversion is a criminal violence.
ம்
ஒரு ஸ்ட்ராங்கான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கா பாருங்க. அதை அனுபவித்து பார்த்திருக்கிறார்.
ஒரு பெரிய கிரிமினல் குற்றமாக இந்த மதமாற்றத்தை நான் பார்க்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்புகள் பின்னால் வரும் அப்படி சொல்லியிருக்கிறார். அதனால இது நாம கொஞ்சம் ரொம்ப ஆழமாக பார்க்கணும். நீங்கள் ஒரு ஜோக்காக சொன்னீங்க, தூண்டில் அந்த புழுவை வைத்து போடுவது போல எப்படியா ஆசை காட்டி மக்களை மதமாற்றக்கூடிய வேலை அது குறிப்பாக திமுக ஆட்சியில் ரொம்ப அதிகமாக நடக்குது.
ம்.
நாம தான் மதமாற்றம் சொல்கிறோம். அவன் சொல்லக்கூடிய பேர் என்ன தெரியுங்களா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா அந்த பேர்? சோல் ஹார்வெஸ்ட். அறுவடை செய்கிறாங்களாம்.
அறுவடை செய்கிறோம்.
நெல்லை தான் அறுவடை பண்ணுவாங்க.
சோள.
சோல் அப்படியே அந்த ஆன்மாவை அறுவடை செய்து கொண்டு போய் இயேசு கிறிஸ்து கொண்டு போய் பலி கொடுக்குறாங்க அந்த ஆன்மாவை. சோல் ஹார்வெஸ்ட் என்று அதுக்கு புனித பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் இது வந்து ஒரு பெரிய திணிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே ஹிந்தி திணிப்பு பற்றி பேசுகிறாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் ஹிந்தி திணிக்கக்கூடாது, மதம் கூட திணிக்கப்படுகிறது.
ம்.
ஆசை காட்டி வெவ்வேறு வகைகளில் உனக்கு இஷ்டம் இல்லாட்டி கூட நீ வந்து திணிக்கப்படுகிறது மதம், மத மாற்றம். அதை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? ஆகவே ஒரே ஒரு கடைசியாக சொன்ன ஒரு ட்விட்டரில் படித்த ஒரு வசனம், அதை அப்படியே சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன்.
சொல்லுங்க சார்.
ஹிந்துஸ், ஒரு வெளிநாட்டுக்காரர் எழுதியிருக்காரு இந்த ட்விட்டரில் போட்ட வசனம், don't do injustice to your forefathers, 80 millions lost their lives for being a Hindu, take pride to be a Hindu.
ம். ம்.
கிட்டத்தட்ட 8 கோடி பேருக்கு மேற்பட்டவர்கள் நான் ஹிந்துவாக வாழ்வேன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள் இந்த மண்ணிலே. ஆகவே உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் துரோகம் இழைக்காதீர்கள். சும்மா ஒரு வேலைக்காக, ஒரு 10 கிலோ அரிசிக்காக, இல்லை இந்த மாதிரி 10 கோடி ரூபாய் தரங்கிறதுக்காக உங்களுடைய தாத்தா பாட்டி அதுக்கு முன்ன தலைமுறைக்கு துரோகம் செய்யாதீர்கள் என்று வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் போட்ட அந்த ட்விட்டர் பதிவை படித்து இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.